சமூக நீதினா என்னங்க? ஒரு கையில கார்ப்பரேட் நிதி, இன்னொரு கையில சமூக நீதி. சரியா வருமா? நீ ஏமாத்ததான் செய்வ. இன்னைய வரைக்கும் ஸ்டாலின் அரசு நம்மை வந்து நம்ம கிட்ட பேசாததே வந்து ஒரு சாதி நோக்கம் தான். உனக்கு அட்ரஸ் குத்தவங்க நாங்க. இப்பயும் அதே சொல்றேன், திமுக என்ற கட்சிக்கு பறையரும் பல்லரும் அருந்ததி இருந்தா ஓட்டு போட்டான், அவன் தான் அட்ரஸ் கொடுத்தான். வேற எந்த சாதி இருந்தும் உனக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்தான் உனக்கு அட்ரஸ் கொடுத்த எங்களுக்கு உன் அட்ரஸ காலி பண்ண கொஞ்ச நேரம் ஆகாது கண்ணா. Stalin might be more dangerous than Karunanidhi, but we are more dangerous than Stalin. இந்த உண்ணாவிரதம் உங்க அப்பா பீச்ல இருந்த மாதிரி கிடையாது. இது ரொம்ப சீரியஸான போராட்டம், ரொம்ப சீரியஸான ஜனம், வேற மாதிரி ஆயிடும். இன்னும் ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, அந்த கூட்ட ஜோர்ல பேசுறேன்னா நினைக்க வேணாம். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, இந்த ஜனம் எப்போதுமே செதறாது. ஏங்க, அவன் கிட்ட இருக்கிற கூட்டம்லாம் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம், குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் கூட்டம் கூடுற கூட்டம். இது குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் வந்த கூட்டமா? 4 மாசம் கூலிய விட்டுட்டு வந்த கூட்டம். யாரால முடியும்? ஸ்டாலின் சேலஞ்ச் பண்றேன். நம்ம ஒரே ஒரு கோரிக்கை, 31/7/2025 பணி நிலைமையில எங்களை வேலைக்கு வை. மற்றதெல்லாம் நாங்க வந்து கோர்ட்ல பாத்துக்கிறோம். நீ எனக்கு என்ன பணி நிலைமையில வச்சியோ அதே நிலைமையில என்ன வேலைக்கு வை. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பர்மனன்ட் கேட்குறோன்னு. அத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீ எங்களுக்கு பண்ண வேண்டியது இதுதான். இன்னொன்னு என்ன கேட்குறாங்க, 8 ஜோனை தனியார் பண்ணோம், யாருமே வந்து கேள்வி கேட்கல, உங்களுக்கு மட்டும் என்ன, நீங்க ஏன் கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு நீதிமன்றத்தில் நமக்காக வழக்காடின ஐயா எஸ்கே அவர்கள் ஒரு பதில் சொன்னார். எங்கேயும் டிஸ்பியூட் வரல, எங்கேயும் பிரச்சனை வரல, இங்கே தான் பிரச்சனை வந்திருக்கு, இங்கே தான் கேள்வி கேட்குறாங்க. நீ ஏன் அறிவா இருக்கிறேன்னு ஒருத்தனை பார்த்து கேட்கலாமா? நீ ஏன் விழிப்புணர்வோடு இருக்கிறேன்னு ஒருத்தனை பார்த்து கேட்கலாமா? அப்படிதான் இந்த அரசு கேட்குது. எம்மா ரொம்ப சமீபத்தில் அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துனாங்க. எதுக்கு நடத்துனாங்க? 75 வருஷம் ஆயிடுச்சான் கட்சி தொடங்கி. கருப்பு சிவப்பு தத்துவம் காலத்தின் கட்டாயம், ஒத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அறிவுனா என்னம்மா? உழைப்ப மதிக்கிறது தான் அறிவு, உழைப்பாளிய மதிக்கிறது தான் அறிவு. உழைப்பாளிய உழைப்ப மதிக்காதது அறிவுல குப்பை. அப்ப அது என்ன திருவிழா? துணை முதலமைச்சர் சொன்னாரு, அறிவு இருக்கிறவன் கூட்டம் நடத்துறான், திருவிழா நடத்துறான்னாரு. சரி, அறிவு இருக்கு. அப்ப உழைப்பாளிய மதிக்காத அறிவு இருக்கிறவன் நடத்துற கூட்டம் நடத்துற திருவிழா அறிவு திருவிழாவா? அப்ப நீங்க அது உண்மையான அறிவு திருவிழானா எப்ப? இந்த உழைப்பாளி மக்களோட நின்ன பிறகுதான் அது உண்மையான அறிவு திருவிழா.
இன்னொன்னு, உழைக்கிற ஜனத்தோட கஷ்டம் யாருக்கு புரியும்? உழைப்பாளிக்கு புரியும். ஊரை அடிச்சு உலையில போடுறவனுக்கு புரியுமா? புரியாது. நம்ம மீண்டும் மீண்டும் கேட்டோம். என்ன கேட்டோம்? 21ல நீ என்ன கூட நின்ன, நமக்கு நாமேனு ஊரா ஃபுல்லா வந்த, வந்துட்டு ஒரு பொட்டியோட வந்த, பொட்டியோட வந்து அந்த பொட்டிக்கு ஒரு பூட்டையும் போட்ட, போட்டுட்டு வாங்க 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 எல்லாரும் வாங்க, ஒரு மனுவை போடுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அம்மா, உனக்கு என்ன பிரச்சனை, எல்லாம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். முடிச்சிட்ட. நாங்க கூட முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும் போலன்னு. கடைசியில இப்படி முடிப்பாருன்னு யாருக்கு தெரியும்? தோழர் ரமணி வந்து கோச்சிக்கிட்டாங்க, பாஜகவும் திமுகவும் ஒண்ணுன்னு சொன்னேன். நானும் ஒத்துக்கிறேன், ரெண்டுமே பாசிச கட்சி இல்லைதான், ஒத்துக்கலாம். ஆனா பொருளாதார கொள்கையில பிஜேபியும் திமுகவும் ஒன்னாதான் இருக்கு. எம்மா, அமெரிக்கா நீதிமன்றத்துல நம்ம அமைச்சரை பத்தி ஒரு குற்ற அறிக்கை தாக்கல் பண்றாமா, அமெரிக்கால அதானி கூட நடத்தின ஊழலை பத்தி போடுறான். அப்ப அதானி யாரு? மோடியா கூட இருக்கிறவர். மோடியா கூட இருக்கிறவரோட நீ கூட இருக்கிற, அப்ப நீங்களும் மோடியை ஒண்ணுதானே? மோடி சட்டம் போடுறாரு, நம்ம ஸ்டாலின் ஐயா திட்டம் போடுறாரு. போன முறை நான் பேசுனதுல நான் மரியாதை குறைவா பேசிட்டேன்னு சொன்னாங்க. இந்த புளியந்தோப்பு மோகன் மரியாதை குறைவா பேசினதுனால தான் 13வது நாள் நாங்கள் அடிச்சோன்னாங்க. 4 பேர் போட்டோ போட்டாங்க, அண்ணன் பாரதி, அப்புறம் எங்க சிலர் போட்டோலாம் போட்டு இவங்களால தான் போராட்டம் இதுவாயிடுச்சு. சரி, மரியாதையா பேசணும், நீங்க மரியாதையா பேசுறேன். ஐயா ஸ்டாலின் அவர்களே, அப்பா அவர்களே, தயவு கூர்ந்து எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். இந்த மரியாதை போதுமா? இல்லை இன்னும் மரியாதை வேணுமா? உங்க அறிவாலயத்தை சுத்தி அங்க பிரதட்சணம் கூட பண்றோம், உருண்டு உருண்டு உங்களுக்காக சேவை செய்யறோம். தயவு செஞ்சு எங்க கோரிக்கையை செவிசாயிங்க. எம்மா, காசு வந்து மிச்சம் பிடிக்கிறாங்களாம். Open challenge, open challenge. இந்த தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணா செலவு குறையும். குறையுமா கூடுமா? குறையும். அப்ப ஸ்டாலின் அரசு என்ன பண்ணுது? நீதிமன்றத்துல பொய் சொல்லுது. 13வது நாள் போராட்டம் முடிஞ்ச பிறகு நீதிமன்றத்துல போய் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? இந்த வக்கீல் பசங்களுக்கு இந்த போராட்டத்துல என்ன வேலைன்னு கேட்டாங்க. நான் சொல்றேன், இந்த வக்கீல் பசங்களுக்கு என்ன வேலைன்னு நான் சொல்றேன். நீ கோர்ட்ல போய் என்ன சொன்ன? கோர்ட்டு கோர்ட்டு, நீ இந்த பிரச்சனையில தலையிடாத, இது என் கொள்கை முடிவு. எது? ராம்கிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கிறது என் கொள்கை முடிவு, இவங்க கூட நிக்கிறது என் கொள்கை முடிவு.
என் கோட்பாடு முடிவு, என் தத்துவம் முடிவு. நான் ஏன் இவங்க கூட நிக்க கூடாது? வழக்கறிஞர்கள் ஏன் நிக்க கூடாது? பார்வேந்தன் அண்ணன் ஏன் நிக்க கூடாது? நிப்போம். நீ எப்போ கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டியோ கோர்ட்ல இனி வேலை இல்லை, ரோட்ல தான் வேலை, ரோட்ல தான் பேசி தீக்கணும், கோர்ட்ல என்ன பேசி தீக்கிறது? அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, அதாவது இவங்க வந்து நல்லவங்க தான், நல்ல மனுஷால் தான், ஆனா ஒரு 4-5 பேர் இவங்களை போயிட்டு கலகம் பண்றாங்க. கலகம் தாங்க பண்றோம். கலகம் பண்ணாம ஓமமா வளர்க்க முடியும், கணபதி ஓமமா நடத்த முடியும். என் வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிட்ட பிறகு கலகம் தான் பண்ணுவோம். இன்னொன்னு என்ன கேட்டாங்க, அதாவது சமரசம்ன்றது இருக்கணுங்க. போராட்டத்துல நிறைய பேர் பாடம் எடுக்கிறாங்க, அதுவும் நம்ம தலைமைகளுக்கு பாடம் எடுக்கிறாங்க. ஓரடி முன்னால் ஈரடி பின்னால், சரி போயிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எது சமரசம்? எது சமரசம்? 31/7/2025 நான் இருப்பேன்னு சொல்றது, எனக்கு அதுபடினாச்சு வேலை கொடுன்னு சொல்றது சமரசம். எல்லாத்தையும் விட்டு கழிச்சுட்டு வா, உன்னை ராம்கி கிட்ட தார வார்க்கிறேன்னு சொல்றது சமரசம் இல்ல, சமாதி. சமரசம் அல்ல, சமாதி. என்ன சமாதி? 6 மாசம் இவன் வச்சுப்பானா ப்ரொபேஷனா. எப்படி ராம்கி கிட்ட நான் போகணுமா, போய் கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, 6 மாசம் வச்சிருப்பேன், நல்லா ரீசெண்டா வேலை செஞ்சானா இவனு வந்து இவர் வந்து அந்த தற்காலிக பணியை தற்காலிகம் பண்ணுவார். சூப்பரா இருக்கா? அதுவே பர்மனெண்ட் கிடையாது. நீயே இன்னிக்கோ நாளைக்கோ. இவரு வந்து 6 மாசம் வேடிக்கை பார்த்துட்டு 6 மாசம் நல்லா பண்ணா உனக்கு நான் தற்காலிக வேலை தருவேன், ரைட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் சொன்னாங்க. இந்த ராமி ரெட்டி குரூப்போட இதுதான் ராம்கி, ஆந்திராக்காரன், ஊரெல்லாம் கம்பெனி வச்சிருக்கிறான், ஊரெல்லாம் கான்ட்ராக்ட் பண்றான். அவன் அவன் ஜாதிக்காரன் எங்கெங்கெல்லாம் அமைச்சரா இருக்கிறானோ அங்கெங்கெல்லாம் போய் செட்டிங்கை போட்டு கான்ட்ராக்ட் வாங்கிட்டு வரான். அவன் இன்னொரு கண்டிஷன் என்ன போட்டான், நான் எங்கெங்கெல்லாம் கான்ட்ராக்ட் வாங்குறேனோ அங்கெங்கெல்லாம் இவங்களை கூட்டு போவேன். ஏண்டா விஜயநகர பேரரசு காலமா இது? அப்ப இது வந்து இந்த கான்ட்ராக்ட் போறது சமரசமா சமாதியா? சமாதியா சமரசமா? சமாதி. அப்ப எங்களுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம். என் இருப்ப என்னுடைய உரிமையை விட்டு கொடுக்காத காம்ப்ரமைஸ், I am okay. இப்ப இந்த பேரணி நான் உங்களெல்லாம் வந்து சந்தி கூப்பிட்ட உடனே இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. இது காரணம் நான் கிடையாது. யாரு? இந்த 4 பெண் தொழிலாளர்கள்.
4 பேர் 12 நாள், நான் 9 நாள் தான் இருந்தேன். அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி இருந்தேன். 12 நாள் கன் நாட்ட உட்காந்துக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஒரு வேளை சாப்பிடலன்னா பைத்தியம் புடிச்சிடும். 12 நாள் 3 வேளை சாப்பிடாத உட்கார்ந்து போராட்டம் பண்ணுங்க. இன்னைய வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட வந்து பார்க்கல, ஒரு அதிகாரி வந்து பார்க்கல. என்னத்துக்கு ஆட்சி நடத்துற நீ? யாருக்காக ஆட்சி நடத்துற? அப்ப கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்படிலாம் நீ பண்ணா நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி தான் பேசுவேன். என்னங்க? அப்ப இப்படி நீ அநியாயம் பண்ணா உன்னை மரியாதை இல்லாம பேச, மரியாதையோட அன்புள்ள முதல்வர் என்ன பேச முடியும் சொல்லுங்க? எனக்கும் பாராட்டு விழா நடத்தணும்னு ஆசையா தான் இருக்குது. எதனா பண்ணு, பாராட்டு விழா நடத்துறோம், எதனா பண்ணா நடத்தலாம். எதுவுமே பண்ணாம பாராட்டு விழா நடத்து, பாராட்டு விழா நடத்துனா எப்படி நடத்த முடியும்? நாங்க என்ன உங்க கூட இருக்கிற அல்லு சில்லுங்களா? என்னங்க கேட்பனா கேட்க மாட்டேனா? கேட்பாமா கேட்க மாட்டோமா? இது நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, இது ஏதோ தூய்மை பணியாளரோட போராட்டம், முதலாளி தொழிலாளி பிரச்சனை. அப்படி இல்லைங்க. சென்னையை கூறு போட்டு விற்கிறான் கார்பரேட்டுக்கு. இப்ப நம்ம என்ன சோசியலிச புரட்சியா நடத்தணும்? நிறுவனத்துல நீ கார் தயாரி, அரசாங்கமே கார் தயாரி, அரசாங்கமே எல்லாம் பண்ணு அப்படிலாம் கேட்கலையே. சேவையாச்சும் கவர்மெண்ட் பண்றா. ஒரு சேவை நீ மக்களுக்கு தர வேண்டிய சேவை, சர்வீஸ், சர்வீஸை நீ பண்ணி தொலை. சர்வீஸ்ன்றது லாபத்தோட பண்ணுவோமா? லாப நோக்கத்தோட சர்வீஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப நீ இது சர்வீஸ், சர்வீஸை நீ கான்ட்ராக்ட் விட்டனா அவன் லாப நோக்கத்தோட பண்ணுவானா, சர்வீஸ் நோக்கத்தோட பண்ணுவானா? லாப நோக்கத்தோட. எம்மா இங்க இருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அர்பன் ஸ்கொயர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்க போய் பாருங்க, A to Z வரைக்கும் காசு தான். நாளைக்கு இந்த சென்னை மாநகரம் அர்பன் ஸ்கொயரா மாறும். அதை தடுத்து நிற்கிற போராளிகள் தான் இந்த தூய்மை பணியாளர்கள். இன்னொன்னு கேக்குறாங்க, தூய்மை பணியாளர் போராட்டத்துல எதுக்கு எல்லாரும் கலந்துக்கிறாங்க? யாரு? இந்த அறிவுஜீவிகள். ஏய், அண்ணாதுரையோட பணத்தோட்டம் புத்தகத்தை படிச்சுப்பார். என்ன சொல்றாரு தெரியுமா அண்ணாதுரை? ஒரு தொழிற்சங்கம் போராட்டம் நடத்துதுன்னா அது அந்த தொழிற்சங்கத்தோட போராட்டம் இல்லையா, சுத்தி இருக்கிற கிராம ஜனங்களோட போராட்டமா. ஏன்னா அந்த தொழிற்சாலை ஒழுங்கா இறங்குச்சுன்னா அந்த கிராம மக்களுக்கு நல்லதான். அப்ப இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் தூய்மை பணியாளர் போராட்டம் அல்ல, இது ஒட்டுமொத்த சென்னை மாநகர மக்களின் போராட்டம். ஏற்கனவே திருச்சியை விட்டோம், கோயம்புத்தூரை விட்டோம், மதுரை காலி ஆயின்னு வருது. இப்ப சென்னையும் காலியாக்க பாக்குறாங்க. இன்னொன்னு என்ன சொன்னாரு? ஊடு குத்துருக்குறோம். என்ன குத்துருக்குறோம்? ஊடு குத்துருக்குறோம். சூப்பரா குத்த. கார்கில் நகர்ல இருக்கிற வீடு கரும் சாம்பல் வந்த வீடு. சுற்றுச்சூழல் துறை அமைச்சகத்தோட அனுமதியே கிடைக்கலங்க ரொம்ப நாள்.
நான் வந்து ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்கிறோம், நில உரிமை குடியிருப்பு கூட்டமைப்புன்னு. இந்த குடிசை மாற்று வாரிய தொடர்பாக தொடர்ச்சியா 8 வருஷமா போராடினுக்கிறோம். இந்த பெரும்பாக்கம் கண்ணகி நகர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மக்களுக்காகலாம். அப்ப 4 வருஷம் முன்னாடி கார்கில் நகர் குடியிருப்புக்கு அனுமதி தரல சுற்றுச்சூழல் துறை. ஏன்னா கருப்பு சாம்பல் வருது சுத்தி இருக்கிற அந்த 200 எர்ணாவூர் இந்த பகுதியிலாம். அப்ப அந்த ஊடுல எப்படியோ பர்மிஷன் வாங்கிது. வியாபாரம் ஆகாத ஊட்ட யார் தலையில கட்டுற? நீ எங்க தலையில கட்டுற. கட்டிட்டு என்ன சொல்ற? ஊடு கொடுத்தோம். சரி, குப்பை அள்ளுறவனுக்கு கார்கில் நகர் கரும் சாம்பல் வீடு, மணி ஆட்டுறவனுக்கு சென்னைக்குள்ள ஊடு, மணி ஆட்டுறவனுக்கு சென்னைக்குள்ள ஊடு. நான் மணி ஆட்டுறவனோட நான் எந்த வகையில குறைஞ்சு போயிட்டேன்? எந்த வகையில குறைஞ்சு போயிட்டேன்? அவனுக்கு பர்மனன்ட் பரவாயில்ல, அவருக்கு மணி ஆட்டுறவங்களுக்கு ஒரு நல்ல அமைச்சர் இருக்கிறாரு. நமக்கு அப்படியாப்பட்ட அமைச்சர் இல்லை, செட்டிங் போட்டுனுக்கிறாரு போல. அப்ப நம்மளை வந்து ராம்கிக்கும் பல்வேறு கான்ட்ராக்டுகளுக்கும் இவங்க அண்ணா திமுக திமுக என்னமா முரண்பாடு? ராம்கிக்கு கொடுக்குறதா அர்பேசர் சுமித்து கொடுக்குறதான்றதா முரண்பாடு. அப்ப கான்ட்ராக்ட் போட்டு வெறுமனே தூய்மை பணியை மட்டும் இல்ல, தூய்மை பணியாளர்களையும் விற்க பார்க்கறாங்க. இன்னைக்கு மாஸ்டர் பிளான் வந்திருக்குது சென்னைக்கு. லேபர் பேட்டர்ன் பேசுறான். லேபர் பேட்டர்ன் பேசணும்னா ஆனா வழக்கறிஞர் ஐயா பாரதி போன்ற ஆட்களும் ஐயா குமாரசாமி போன்ற ஆட்களும் தொழிற்சங்கவாதிகள் CITU எல்லாரையும் கூப்பிடு, அப்புறம் டிஸ்கஸ் பண்ணு சென்னை மாநகரத்தோட லேபர் பேட்டர்ன் எப்படி இருக்கணும்னு. நீ யாரை கூப்பிடுற? Asian Development Bank, World Bank ஆபீசருங்களை கூப்பிட்டு நீ கூட்டம் நடத்துற. அவன் என்ன சொல்றான் உனக்கு அறிவுரை? இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, நீலாம் வேலை கொடுக்க கூடாது, நான் ஒரு நிறுவனத்தை கூட்டு வருவேன், உனக்கு லோனு நான் தருவேன். எப்படி? வேர்ல்டு பேங்க்கும் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கும் லோனு தருவேன். நீ நான் உன் வளர்ச்சி உன் மக்கள் நலனுக்காக லோன் தரது போல நீ வெளியில பேசு, நீ வெளியில பேசு. ஆனா நான் சொல்ற முதலாளிகளுக்கு நீ கான்ட்ராக்ட் கொடு, உனக்கு 5 10 பார்த்து செய்யறேன். அப்படி செஞ்சதுனால வந்த விளைவுங்க இது. சாதாரண பிரச்சனை அல்ல. சிக்காகோல அந்த தொழிலாளர்கள் நடத்தின போராட்டம் போல வால் ஸ்ட்ரீட் அதுல நடத்தின போராட்டத்தை விட இந்த தூய்மை பணியாளர்கள் நடத்தக்கூடிய போராட்டம் மகத்தானது. காரணம், இது நவீன தாராளமய கொள்கையை எதிர்த்து கேள்வி கேட்ட போராட்டம். இந்த அங்க இருக்கிறார்ல சிங்காரவேலர், தென்னிந்தியாவில் ஒரு முக்கியமான போராட்டத்தை நடத்தினார், தென்னிந்திய ரயில்வே போராட்டம். தென்னிந்தியாவை உலுக்கிய 10 நாட்கள்னு சொல்லுவாங்க. அதோடு இதை ஒப்பிடணும், அந்த போராட்டத்தோடு இதை ஒப்பிடணும். இன்னைக்கு World Bank, Asian Development Bank நம்மளை காலி பண்ணிட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு? உங்களுடன் ஸ்டாலின், இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, நாங்க தெருக்கொடியில் தமிழ்நாடு.
திருக்கோடியில் தமிழ்நாடு, ஓரணியில் எங்க தமிழ்நாடு? ஓரணியில் இருக்கு. யார் இருக்கிறா? நீங்க, உங்க மகன், உங்க மனைவி, மக்கள். நாங்க கேட்போமா கேட்க மாட்டோமா? அப்ப இவ்வளோ பிரச்சனையை நீங்க பண்ணிட்டு குறையெல்லாம் எங்க மேல சொன்னா? இன்னைக்கு ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறார் ஐயா ஸ்டாலின். அவருக்கு தெரிஞ்சிச்சு அடுத்து நம்ம ஆட்சிக்கு வருவோமா வரமாட்டோமான்னு தெரியல. ஆனா எதனா ஒண்ணு தகுடுத்தம் பண்ணி வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக பெண்ணுன்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தை வச்சு நம்மளை பத்திலாம் வந்து தப்பு தப்பா எழுதுறது. கொஞ்சமாச்சு மனசாட்சி இல்ல, கூச்சம் இல்ல? சமூக நீதினா என்னங்க? ஒரு கையில கார்ப்பரேட் நிதி, இன்னொரு கையில சமூக நீதி. சரியா வருமா? நீ ஏமாத்ததான் செய்வ. இன்னைய வரைக்கும் ஸ்டாலின் அரசு நம்மை வந்து நம்ம கிட்ட பேசாததே வந்து ஒரு சாதி நோக்கம்தான். சாதி நோக்கம்தான். உனக்கு அட்ரஸ் குத்தவங்க நாங்க. இப்பயும் அதே சொல்றேன், திமுக என்ற கட்சிக்கு பறையரும் பல்லரும் அருந்ததி இருந்தா ஓட்டு போட்டான், அவன் தான் அட்ரஸ் கொடுத்தான். வேற எந்த சாதி இருந்தும் உனக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்தான். உனக்கு அட்ரஸ் கொடுத்த எங்களுக்கு உன் அட்ரஸை காலி பண்ண கொஞ்ச நேரம் ஆகாது கண்ணா. Stalin might be more dangerous than Karunanidhi, but we are more dangerous than Stalin. இது இந்த உண்ணாவிரதம் உங்க அப்பா பீச்ல இருந்த மாதிரி கிடையாது. இது ரொம்ப சீரியஸான போராட்டம், ரொம்ப சீரியஸான ஜனம், வேற மாதிரி ஆயிடும். என்ன ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, அந்த கூட்ட ஜோர்ல பேசுறேன்னா நினைக்க வேணாம். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, இந்த ஜனம் எப்போதுமே செதறாது. ஏங்க அவன்கிட்ட இருக்கிற கூட்டம்லாம் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம், குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் கூட்டம் கூடுற கூட்டம். இது குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் வந்த கூட்டமா? ஒரு 4 மாசம் கூலிய விட்டுட்டு வந்த கூட்டம். யாரால முடியும்? ஸ்டாலின் சேலஞ்ச் பண்றேன், உங்களால ஒரு மாசம், ஒரு மாசம் வேணாம், ஒரு வாரம் உன்கிட்ட இருக்கணும் சம்பளம் விட்டு உனக்காக வேலை செய்வேனா? எங்க அப்பாலாம் பக்கா டிஎம்கே, என் குடும்பமே பக்கா டிஎம்கே, நானே பக்கா டிஎம்கே. ஆனா இன்னைக்கு ஏன் இப்படி பேசுறோம்? நீ பக்கா டிஎம்கேவா இல்ல, நீ டிமிக்கியா மாறிட்ட. எங்களுக்கே டிமிக்கி குத்துனுக்குற. அப்ப பக்கா டிஎம்கே, பக்கா டிஎம்கே நாங்கெல்லாம் வந்து உனக்கு டிமிக்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். விஜயை ஏன் விட்டீங்க, இவரை ஏன் விட்டீங்க, அவரை ஏன் விட்டீங்க? விடதான் செய்வோம். யார் யாரெல்லாம் வராங்களோ ஆதரவு தெரிவிங்க. அண்ணன் பாரதி போயிட்டு வாங்க வாங்க விஜய்னு கூப்பிட்டாரா? அவர் நினைச்சிருந்தா உன்ன மாதிரி டிமிக்கி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா கோடி கோடியா வாங்கியிருக்கலாம்ல. முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ஏண்டா ஒன்னும் இல்லாத என்கிட்டே வந்து லட்சக்கணக்கில் பேரம் பேசுற. இவ்வளோ ஜனத்தோட சப்போர்ட் இருக்கிற ஆள்கிட்ட எவ்வளோ கோடி பேசியிருப்ப நீ.
இதெல்லாம் தெரியாதே வந்திருக்கோம் எங்களுக்கு. நீ மொடாக்கன்னா நாங்க அதுக்கு மேல. அப்போ நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம 4 மாசம் சாதாரண விஷயம் இல்லை, 4 மாசமா ஒரு போராட்டத்தை நடத்திட்டு வரோம். அது நீங்க யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் இதுக்குள்ள வந்து அவன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். உங்கள சிலரை விலைக்கு வாங்கலாம், உங்கள சிலரை வந்து விலை பேசலாம், உனக்கு நான் பர்மனன்ட் பண்றேன்னு கூட சொல்லலாம். ஆனா அப்படி யாருமே நீங்க விலை போகலைங்க. உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு தான் சல்யூட், உங்களுக்கு தான் சல்யூட் பண்ணணும். நீங்க தான் வந்து உண்மையான போராளிகள். ஏன்னா இருந்த அனுபவம் அப்படிதான். குடிசை மாற்று வாரியத்துல போவோம், போராட்டம் நடத்துவோம், 100 குடும்பம் எங்க கூட நிற்கும். 100 90ஆகும், 90 80ஆகும், 80 50ஆகும், 50 30ஆகும், 30 20ஆகும். எப்படி தான் பண்றானே தெரியாது. ஆனா இது கொஞ்சம் கூட கலையலைங்க, கொஞ்சம் கூட கலையல. ஏன்னா உங்களுக்கு உறுதியான ஒரு தத்துவ தலைமை இருக்கு. அது உழைக்கும் வர்க்க தத்துவ தலைமை. இது வந்து கூலிப்படை அல்ல, வர்க்கப்படை, உழைக்கும் வர்க்கப்படை. எதையும் எதிர்த்து நிற்போம். கருணாநிதியே பார்த்தாச்சு, கலைஞரையே பார்த்தாச்சு, காமராஜரையும் பார்த்தாச்சு, அண்ணாதுரையும் பார்த்தாச்சு, ஸ்டாலினையும் பார்ப்போம், வெண்மணியும் பார்த்தாச்சு, தாமிரபரணியும் பார்த்தாச்சு, மேலவளவையும் பார்த்தாச்சு, எல்லா கொலைகளையும் பார்த்தாச்சு, புளியந்தோப்பு கலவரத்தையும் பார்த்தாச்சு. நிக்கிறோம். சென்னை தான் ஆசியாவிலேயே முதல் தொழிற்சங்கம் உருவாக்குன நகரம், மெட்ராஸ் லேபர் யூனியன். முதல் முதல்ல பிரிட்டிஷாரோட துப்பாக்கி குண்டுக்கு பலியானவ புளியந்தோப்பு சேர்ந்த தொழிலாளிகள், 2 தொழிலாளிகள். சென்னை மாநகரத்துக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு, அந்த ஹிஸ்டரிய புரிஞ்சுக்கோங்க. ஸ்டாலின் அவர்களே, மீண்டும் சொல்றேன், முடிச்சிட்டேன். மரியாதை குறைவா எதனா பேசினா மறுபடியும் சொல்றேன், அப்பா ஸ்டாலின் அவர்களே, தயவு கூர்ந்து எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். நிறைவேற்றுனா சத்தியமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், நீங்க போறீங்களோ இல்லையோ, நான் போயிட்டு அண்ணா அறிவாலயத்தை 3 முறை அங்க பிரதர்சனம் பண்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஒரு சிறிய கூட்டம் நடத்துகின்ற போராட்டம் வெற்றி பெறுமா? இந்த 4 தொழிலாளர் தோழர்களை நம்மால் மீட்டுவிட முடியுமா என்கிற அச்சம் உங்கள் மத்தியிலே இருக்கும். இந்த போராட்டம் வெற்றி பெறுமா என்கிற அச்சமும் உங்கள் மத்தியிலே இருக்கும். ஆனால் வரலாற்றிலே ஒரு சில நிகழ்வுகளை பார்த்தால் உங்கள் நம்பிக்கை மீண்டும் மீண்டும் புத்துயிர் பெறும்.
விவசாய சட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மோசமான சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகின்ற பொழுது அதை எதிர்த்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் போராடிய விவசாயிகள் அந்த போராட்டத்தை, அந்த கோரிக்கை, அந்த சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி திரும்ப பெற்றுக் கொண்டது. NRC CAA என்று சொல்லப்படுகின்ற குடியுரிமை சட்டங்களை இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எதிராக அவர்களை அந்நியப்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக பாரதிய ஜனதா கட்சி சட்டம் கொண்டு வந்த போது அந்த சட்டத்தை எதிர்த்து விளிம்பு நிலை மக்களும் இஸ்லாமிய பெருங்குடி மக்களும் இந்த தேசத்தின் மீது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவரும் போராடினார்கள். அந்த போராட்டத்தின் விளைவாக அந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. திராவிட மாடல் அரசு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆட்சி காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் குடும்பத்தோடு இருக்க வேண்டும், 8 மணி நேரம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொல்லி தொழிலாளர் தோழுடைய வேலை நேரத்தை 8 மணி நேரமாக குறைத்தார். அந்த வேலை நேரத்தை திராவிட மாடல் அரசு என்று அந்த அரசு 12 மணி நேரமாக சட்டமன்றத்திலே அறிவித்து சட்டமன்ற கூட்டம் நிறைவேறுகின்றவர்க்குள்ளாக அந்த சட்டத்தை திரும்ப பெற்றுக் கொண்டது என்பது வரலாற்று பதிவு. அப்படி இருக்கின்ற பொழுது உங்கள் கோரிக்கை வெற்றி பெறுமா என்கின்ற கேள்விக்கே இடமில்லை. கோரிக்கை வெற்றி பெறாமல் எங்கள் போராட்டத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்பதுதான் ஒரு எச்சரிக்கையான கேள்வி. திராவிட மாடல் ஆட்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சில செய்திகளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் TSS சொன்னார், சென்னை என்பது திமுகவின் கோட்டை. ஆமாம், சென்னை திமுகவின் கோட்டை. எப்படி கோட்டையாக மாறியது? இதோ இருக்கிறார்களே தூய்மை பணியாளர்கள், அவர்கள் போட்ட ஓட்டினால் அது கோட்டையாக மாறியது. இங்கே போகிறதே ஆட்டோ தொழிலாளர்கள், அவர்கள் போட்ட ஓட்டினால் நீங்கள் கோட்டையாக மாறியது. இங்கே இருக்கின்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் போட்ட ஓட்டினால் உங்களுக்கு அந்த கோட்டையாக மாறியது. அரசு ஊழியர்கள் போட்ட ஓட்டினால் நீங்கள் கோட்டையாக மாறியது. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் எடப்பாடி அரசு எதையெல்லாம் தடுத்து நிறுத்தியதோ அதை அனைத்தையும் உங்களுக்கு நான் பெற்றுத் தருவேன் என்று கொடுத்த வாக்குறுதியை இன்று வரை காப்பாற்ற முடியாமல் ஏன் தத்தளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? யார் உங்களை தடுப்பது? நான் கேட்கிறேன், இங்கே மணியாற்றுவதற்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரே, அந்த மணியாற்றுகின்ற அமைச்சர், இங்கே இருக்கின்ற அறநிலைத்துறை அமைச்சர், அங்கே மணியாற்றுகிற ஒரு பரசலுக்கு 124 பேரை பணியை நிரந்தரம் செய்கிறேன் என்று சொல்லி செய்கின்ற போது கொரோனா காலத்தில் இந்த மக்கள் வேலை செய்கின்ற பொழுது காலை கழுவி குடிக்கிறேன் என்று சொல்லுகிறாயே, உன் காலிலே விழுகிறேன் என்று சொல்லுகிறாயே, அப்பொழுது ஏற்றுக்கொண்ட கோரிக்கை இப்பொழுது ஏன் செய்ய மறுக்கிறீர்கள்? என்ன காரணம்? முதல்வர் அவர்களே, நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், உங்கள் கட்சியிலே நாங்கள் கூட்டணியிலே கூட இருப்போம். கூட்டணியிலே இருப்பதனால் விளிம்பு நிலை மக்களுடைய கோரிக்கை ஏற்கப்படாத போது, விளிம்பு நிலை மக்கள் இந்த சமூகத்திலே பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அந்த மக்களின் உரிமையை மீட்டு கொடுப்பதற்குத்தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குதே தவிர அந்த மக்களை நடுத்தெருவில் விட்டுட்டு போவதற்கு விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன இது பெரிய கலெக்டர் ஆபீஸ் வேலையா? சரி, புரட்சினா என்ன? தூய்மை பணியாளர்கள் வேலையை 100% அந்த பணியிலே இருந்து அவர்களை விடுவித்து விட்டு அந்த இயந்திரங்களை கொண்டு அந்த பணியை நான் செய்கிறேன் என்று சொல்வது புரட்சி. அப்படி ஒரு புரட்சி செய்தால் ஸ்டாலின் அவர்களை நாங்கள் கரம் கொட்டி வரவேற்போம். தூய்மை பணியாளர்களை என்னால் காப்பாற்ற வக்கில்லை என்று கை கழுவி தனியாருக்கு விட்டால் அது புரட்சியா? எப்படி அது புரட்சியாகும்? எல்லா திட்டங்களையும் நாங்கள் மேம்படுத்தி விட்டோம் சொல்லுகிறீர்களே, குறைந்தபட்சம் நீங்கள் மனசாட்சியோடு இருந்தால் இந்த மக்களின் வாழ்வாதாரம் என்பது எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். நம்ம வீட்டு குழந்தை ஆகி போயிடுச்சுன்னா அதை அப்படியே பதறி கீழே தள்ளிடுறோம். யூரின் நம்ம மேல வந்து குழந்தைய நம்ம மடி மேல உட்காரும் போது யூரின் போயிடுச்சுன்னா பதட்டமா குழந்தைய தூக்கி குழந்தை கீழே வந்தாலும் படுற பதட்டம் இருக்கிறது. இந்த மக்களின் நிலை என்ன? இது என்ன பெரிய கலெக்டர் உத்தியோகமா? இதனால உங்களுக்கு என்ன நஷ்டம் வந்து விட போகிறது? எதை நீங்கள் இழந்து விட போகிறீர்கள்? இந்த மக்கள் தான் உங்கள் நம்பிக்கையாக 2021 ஆட்சி பொறுப்பிலே உட்கார வைத்தார்கள் என்கின்ற நம்பிக்கையை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த மக்கள் கோரிக்கை, எளிய மக்களின் கோரிக்கை, சாதாரணமான கோரிக்கை. அதை விட்டுட்டு அவனுக்கு கம்பெனிக்கு ஆளை அவங்கிட்ட கொடுத்துட்டு சோத்தை நீ போடுவேன்னு சொன்னா அப்புறம் வாயில ஏதாச்சும் வந்துடும். என்ன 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 நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? தயவு செய்தோம், கூட்டணி கட்சியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கிறது. எதற்காக இருக்கிறோம்? சனாதன சங்கிகள் மீண்டும் இந்த ஆட்சி பொறுப்புக்கு இங்கே வந்துவிட்டால் இந்த நிலைமை மாறாமல் போய்விடும் என்பதற்காக, இந்த மக்களுடைய கல்வியை பறித்து விடுவார்கள் என்பதற்காக, இந்த மக்களை மீண்டும் குருகுலத்திற்கு அனுப்பிவிடுவார்கள் என்பதற்காகத்தான் உங்களுக்கு தோளோடு தோள் நிற்கிறோமே தவிர என் மக்களை பழிவாங்குவதற்கு துணை நிற்க மாட்டோம் என்பதை இந்த அரசு புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
ரொம்ப சிம்பிள் கோரிக்கைங்க, சாதாரண கோரிக்கை. இந்த அடுத்த இந்த தேர்தல் வரைக்கும் இந்த கோரிக்கையை தள்ளி வைக்க முடியாது அவங்களால. அடுத்த ஆட்சி நீ வந்தா சட்டத்தை போட்டு பார்க்கலாம். சாதாரண எளிய மக்கள் கோரிக்கைங்க. நீங்க ஏலம் விட்டது விட்டுட்டு போ, 2000 பேர் சேர்த்தியா சேர்த்துட்டு போ, என் ஆளு 2000 பேர் இருக்கிறான், அவனை அப்படியே வேலைக்கு வச்சுட்டு ஒரு தீர்மானம் போடுன்னு தானே சொல்றோம். வேற என்ன கேட்கிறோம் உங்ககிட்ட? சம்பளத்தை உயர்த்தி நீ என்ன கொடுக்குறது? சட்டம் என்ன கொடுத்துச்சு, நீ எடுத்து நொட்டனே. சட்டத்தின் காரணமாக பாரதியும் நம்முடைய தோழர் எஸ்கேவும் வாங்கி கொடுத்தாங்க. உனக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தோழர்களுக்கு சட்டத்தின் மூலமாக வேலை வாய்ப்பையும் சம்பளத்தையும் உயர்த்தி கொடுத்தது இந்த இயக்கம். அதை யாரும் மறந்து விட முடியாது. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை நீங்க நினைச்சுக்கிறீங்க ஏதோ 2 வார்டு நடக்கிற போராட்டம் நினைக்கிறீங்க தோழர்களே. முதலமைச்சர் அவர்களே, இது 2 வார்டில் 2 மண்டலத்தில் நடக்கின்ற போராட்டம் இல்லை என்பதை முதலமைச்சர் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கடைகோடில் கன்னியாகுமரியிலே இருக்கின்ற தூய்மை பணியாளருக்கும் இந்த சிந்தனை இருக்கிறது. நான் எவனிடத்திலே கொத்தடிமையாக இருக்க மாட்டேன் என்கின்ற சிந்தனை கடைகோடி மக்களுக்கு இருக்கிறது. இந்த பக்கம் கோவையில் இருக்கிறது, கன்னியாகுமரியில் இருக்கிறது, திருத்தணியில் இருக்கிறது. சென்னை மட்டும் என்று தவறாக நினைத்துக் கொண்டிருக்கார்கள். நாளை உங்களுக்கு நெருக்கடி வந்தால் அதற்கு இவர்கள் தான் காரணமாக இருப்பார்கள். அங்கே மணியாட்டுகிறவன் பேச்சை கேட்காதீர்கள், மக்களின் பேச்சை கேளுங்கள் கேளுங்கள் என்று விடுதலை சிறுத்தை கட்சி உங்களுக்கு துணையாக இருக்கும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றியோடு முடிக்கிறேன். ஜெய் பீம்.